Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வெதர்மேன் selvakumar அவர்கள். தொடர்ச்சியாக மழை குறித்த அப்டேட் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்
சார். தொடர்ச்சியாக மழை குறித்த அப்டேட் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத ஒரு காலவரிசையோட சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக அதாவது நம்ம ஏற்கனவே கடந்த பதிவுல சொன்னதுதான், அடுத்த ஒரு நிகழ்வு உருவாக போகுது. அந்த உருவாகின நிகழ்வு சென்னை வரைக்கும் ஒரு ஆட்டம் போட்டு மிக விரைவில் கரை கடக்காமல் யூட்டன் எல்லாம் போட்டு வந்து கரை கடக்கும் என்று கூட நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதே போல நிகழ்வானது உருவாகிவிட்டது. 2 நாளா தமிழ்நாட்டின் கரையில ஜிக்ஜாக் போட்டு கரை ஒட்டி ஒரு 260 கிலோமீட்டர் தொலைவுல சரியா வட தமிழ்நாடும் இல்லாம டெல்டாவும் இல்லாம ரெண்டுக்கும் இடையில இந்த கடலூர் மாவட்டத்திற்கும் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கு நேர் கிழக்கே 260 கிலோமீட்டர்ல இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல அது 300 ஆகும், மீண்டும் 260 ஆகும். கிழக்கும் மேற்கும் தெற்கும் வடக்குமாக நேற்றிலிருந்து அங்கேயே நிலை பெற்றுக் கொண்டிருக்கு. நகர்ந்து நகர்ந்து 50 கிலோமீட்டர் வடக்க போறது, 50 கிலோமீட்டர் தெற்கே வர்றது, 50 கிலோமீட்டர் கிழக்கே போறது, இப்படியே இது நாம எதிர்பார்த்த ஒன்றுதான். நாளை 20ஆம் தேதி எங்க போகும்னா, இது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது அதாவது வேல் மார்க் லோ பிரஷர். நாளை சென்னைக்கு நேர் கிழக்கே சுமார் ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவிலே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப 260ங்கிறது 200 கிலோமீட்டர் வந்தாலும் இன்றைக்கு காலையிலேயோ நேற்றைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது போல நாளை மழை இருக்காது. பெரும்பாலும் இந்த அமைப்பு வந்து ஒரு 2-3 நாளைக்கு மழை கொடுக்காது. அப்படியே கொடுத்தாலும் நேற்றைக்கு இன்றைக்கு காலை கொடுத்த மழையை விட குறைவான மழை பொழிவு தான் கொடுக்கும். காரணம் என்னன்னா, நெல்லூர் அதாவது கடலூர்கிட்ட இருந்தாதான் சென்னைக்கு மழை பொழிவு கொடுக்கும். சென்னைகிட்ட போனிச்சுன்னா மழை நெல்லூர் கொடுக்கும், ஒங்கோல் கொடுக்கும், மசூலிப்பட்டினம் கொடுக்கும். அடுத்தது 20ஆம் தேதி சென்னைக்கு நேரா வர்றது 21ஆம் தேதி நெல்லூருக்கு நேரா போயிடும். நெல்லூருக்கு நேரா போயிட்டு அப்புறம் என்ன செய்யும், நெல்லூருக்கும் கொடுக்காது. விசாகப்பட்டினம், பீமாவரம், காக்கிநாடா, மசூலிப்பட்டினம் என்று கோதாவரி மாவட்டங்கள், கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டம். பிறகு அதோட முடிஞ்சிடும். அங்க போனா உயரழுத்தம். ஆந்திர கரையோரம் சென்றதும் யூட்டன் போட தொடங்கிடும். அதற்கு மேல் அது வடக்கு செல்ல வாய்ப்பில்லை. அப்படியே ஒரு யூட்டன் போட்டு 21ஆம் தேதி யூட்டன் போடும். 22ஆம் தேதி மீண்டும் சென்னைக்கு கிழக்கே வந்தது. ஆனால் நாளைக்கு சென்னைக்கு கிழக்கு 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். ஆனால் யூட்டன் போடும்போது கொஞ்சம் லாங்ல போயிடும். கொஞ்சம் ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட 300 கிலோமீட்டர் 300வது கிலோமீட்டர்ல போகும். அப்படி கிழக்கு பக்கமா யூட்டன் போடும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாயிடும். சென்னைக்கு நேராக போகும்பொழுது அடுத்து இந்த தூறல் கூட அந்த நேரத்துல இருக்காது. 22ஆம் தேதி 21 சென்னைக்கு நெல்லூருக்கு நேர், 22 மீண்டும் சென்னைக்கு நேர். ஆனால் 200 இருக்கிறது நாளைக்கு. அடுத்து 23ஆம் தேதி வந்து 22ஆம் தேதி 300 கிலோமீட்டர் தொலைவிலே போகும்.
மீண்டும் அது அப்படியே படிப்படியா தெற்கு நோக்கி வந்து இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரைக்கு மிக நெருக்கமாக 23ஆம் தேதி வந்து அமையும் எதிர்பார்க்கப்படுகிறது. 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இது நாம ஏற்கனவே சொன்னதுதான். எங்க சுத்தினாலும் ஆந்திரா வரைக்கும் போனாலும் சென்னை வரைக்கும் போனாலும் திரும்ப டெல்டாவுக்கு வந்துடும், வட இலங்கை வந்துடும், பாக்யலட்சுமி தான் சொல்லிட்டு முடிச்சோம். அதே போல வர இருக்கிறது. 23ஆம் தேதி அது டெல்டா கிட்ட வரும்பொழுது மீண்டும் சென்னைக்கு மழை ஆரம்பிக்கும். ஆக இன்றைக்கு ஓய்ந்த மழை மீண்டும் தொடக்கம் 23. இடையில வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும், குளிர் வானிலை இருக்கும், சாரல் தூறல் வரலாம், பெரிய மழை இருக்காது. நிகழ்வு அருகில் இருக்கிற காரணத்தினால மேகம் சூழ்ந்த வானிலையாவே இருக்கும், இருண்ட வானம் இப்படி இருக்கும். நாளை ஒரு நாள் மறுநாள் நெல்லூர் போகும்போது கொஞ்சம் தெளிவாகலாம். கொஞ்சம் தெளிவானாலும் மீண்டும் மேகம் சூழ்ந்த வானிலையா மாறிடும். 23ல இருந்து மழை மீண்டும் சென்னைக்கு. ஆனா நேற்றைக்கு கொடுத்த மழையை விட இன்றைக்கு கொடுத்த மழையை விட 23ல இருந்து கொஞ்சம் மழை பொழிவு அதிகரிக்கும்.
ஓ, 23ல இருந்து மழைப்பொழிவு அதிகமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா சென்னைக்கு?
காரணம் என்னன்னா நெருங்கி வந்துடும். சென்னை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள் எல்லாமே, டெல்டா ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள் 23ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்கும். 24ஆம் தேதி கரையை கடப்பதற்காக கரையை தொட்டு விடும். எங்கன்னா பாக்யலசிந்தி வழியாகவோ அல்லது டெல்டா கரையோ, புயல் கிடையாது, ஒரு தீவிர தாழ்வு பகுதி, மழையை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். மழை மட்டும்தான், காற்று எதுவுமே இருக்காது. இப்பவே அதோட வேகம் எவ்வளவு? 30 கிலோமீட்டர் தான், 35 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு. அதுல இதுல இருக்கக்கூடிய காற்று ஒரு மண்டலம்னா தான் 55 60 இருக்கும். சாதாரண 35-40 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு சாதாரண காற்று தான் மழையை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படி வரக்கூடிய 24ஆம் தேதி டெல்டா கடந்து அல்லது புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக கடந்து அது மேற்கு தொடர்ச்சி மலை வழியா உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை வழியா அரபிக்கடலுக்கு 26ஆம் தேதி. ஆக 23ஆம் தேதி நெருங்கும் கடலோரத்தை, டெல்டா கடலோரத்தை, அப்ப சென்னைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். 24ஆம் தேதி கரை கடக்கும் பொழுதும் ஒட்டுமொத்த வடகடலோரம் டெல்டாவிற்கு மழை கனமழை கடந்து போகும் பொழுதும் வடகடலோரம் டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் 24ஆம் தேதி மழை. 25ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா அனைத்து உள் மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட மழை. 26ஆம் தேதி கேரளா கர்நாடகா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மழை பொழிவு கொடுத்து 27ஆம் தேதி அரபிக்கடல் இறங்கி மேற்கு நோக்கி போயிடும். ஆக மீண்டும் ஒரு 3-4 நாட்களுக்கு சென்னைக்கு மழை 23ஆம் தேதியிலிருந்து டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்குமே 23, 24, 25, 26 கிறிஸ்துமஸ்க்கு முன்னோ பின்னோ, கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி 24ஆம் தேதி பின்னாடி 26 கிறிஸ்துமஸ் அன்றை மையமா வச்சு ஒரு கனமழை பொழிவு மிக கனமழை பொழிவு வாய்ப்பு தெரியும். இதுல ஒரு என்னன்னா யூடர்ன், அடுத்து ஒரு ரீஎன்ட்ரி ஒன்று இருக்கு, அதுவும் சொல்லியிருக்கோம். ரீஎன்ட்ரி ஆக போகுது சார் அப்படின்னு நம்ம சார். அது பாத்தீங்கன்னா ஏற்கனவே தூத்துக்குடி திருநெல்வேலி கரை கடந்து அரபிக்கடலுக்கு போன நிகழ்வு மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடையில இருக்கு.
இது எப்ப நெல்லூர்ல you turn போடுதோ அப்போ மாலத்தீவு லட்சத்தீவு பகுதியிலிருந்து புறப்பட போகிறது இலங்கைக்கு கிழக்கு பகுதியை நோக்கி. அதாவது குமரிக்கடல் வழியாக இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக வரக்கூடிய 23ஆம் தேதி நம்ம கரை அருகே வரும்பொழுது அடுத்த நிகழ்வு அந்த தெற்கு பகுதியில் வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் இருக்கும். ஒரே நேரத்துல ரெண்டு நிகழ்வு வங்கக்கடல்ல. 24ஆம் தேதி கரை கடக்கும் பொழுது பாக் ஜலசந்தி வட இலங்கை அருகே ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டின் கரை கடக்க நெருங்கி கொண்டிருக்கும் 24ஆம் தேதி. அதே 24ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கே, அதாவது சுமத்ரா தீவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு இருக்கும். இது தனியாவும் அது தனியா தான் வரப்போகுது. அது மாத இறுதியில வரக்கூடிய நிகழ்வு. அதோட இன்னொரு நிகழ்வு பிலிப்பைன்ஸ்ல வந்துட்டு இருக்கு. இப்ப பிலிப்பைன்ஸ்ல ஒரு புயல் உருவாயிட்டு இருக்கு. அந்த புயல் கரை கடந்த பிறகு செயல் இழந்து அது 26ஆம் தேதி வாக்குல இந்த நிகழ்வோட, அதாவது இப்போ இலங்கைக்கு கிழக்கு புறம் நிலை பெற போகிற நிகழ்வோட போய் இணைந்து மாத இறுதியில 28, 29, 30 அதுல ஒரு 3 நாள் மிக கனமழை பொழிவு, எல்லா மழைப்பொழிவு இருக்கு. ஆக இன்னும் ஒரு 6-7 நாட்கள் இந்த டிசம்பர்ல கன மிக கனமழை பொழிவு தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு.
சார், இப்ப 23ல இருந்து சென்னை உட்பட பல இடங்களுக்கு மழை இருக்கிறதா சொன்னீங்க. இப்ப இன்னைக்கு 19, 20, 21, 22 அந்த 3 நாட்கள் மழை எதிர்பார்க்கலாமா சென்னை மக்கள், குறிப்பாக சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள்?
அதாவது நிகழ்வானது இன்றைக்கு இருந்த தொலைவை விட விலகி போக போகிறது. ஏற்கனவே இன்றைக்கு காலை பெய்த மழை இப்ப இருந்திருக்காது. வானம் மேகமூட்டமா மட்டும்தான் இருக்கும், மழை இருந்திருக்காது. இப்போ காலையில இருந்த தொலைவை விட கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவு விலகி இருக்கிறது. இது விலகி இருக்கிறது இல்லாம இனிமே வடக்கு நோக்கி விலகி போக போகுது. அதே டிஸ்டன்ஸ் இருந்தாலும் இருப்பிடம் வந்து வடக்கு பக்கம் போக போகுது. அதனால மழை பொழிவு பெரும்பாலும் ஆந்திர பகுதிக்கு தான் இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு ஆந்திர பகுதி, 2 நாளைக்கு ஆந்திரா, அதாவது 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் ஆந்திர பகுதி. 22ஆம் தேதி கடல் பகுதியில மட்டுமே பெய்யும், ஆந்திராவிலையும் பெய்யாது, கடல்ல மட்டுமே பெய்யும் 22ஆம் தேதி. சென்னைக்கு தூறலாம், அப்ப 22ஆம் தேதி தூறல் சாரல் ஏதாவது வரலாம், பெரிதா மழை இருக்காது. 23ஆம் தேதி கடல்ல பெய்யுற மழை கொஞ்சம் கொஞ்சமா தரைக்கு ஏறும். அப்பதான் 23ஆம் தேதி தான் மீண்டும் மழை பொழிவு தொடங்கும். படிப்படியாக அது கனமழை பொழிவாக மாறும் 24ஆம் தேதி. இப்படிதான் எதிர்பார்க்கலாம்.
சார், தொடர்ச்சியா நம்ம வந்து மழையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இருந்தாலும் கூடுதலா ஒரு விஷயத்த நான் கேள்வியாவே கேட்க விரும்புறேன். ஏன்னா கமெண்ட்ல சிலர் இதை வந்து மென்ஷன் பண்றாங்கிறதுனால, அது எங்க பகுதியில மழை வரல, நீங்களாம் என்ன ஒரு வானிலை ஆகி சொல்றீங்கன்ற மாதிரிலாம் சில விமர்சனங்கள்லாம் கலவையா வரத பார்க்க முடிஞ்சுது சார். அதாவது நம்ம வீட்டு வாசல்ல மழை வரலன்னா அந்த வானிலை அறிக்கை தப்பு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? இறுதி கேள்வியாக வச்சுக்கலாம் சார்.
அதாவது வானிலை வந்து நம்ம ஊர்ல உள்ள காத்து மட்டுமே கணிக்கிறது இல்லை, இங்க இருக்கிற காத்து மட்டுமே இல்லை. நீங்க சுவாசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ உங்கள் அந்த மூக்குக்கு வரக்கூடிய காற்று இப்ப எங்க இருந்து வருதுன்னா இமயமலையில இருந்து வருது மட்டும் இல்ல, ரஷ்யால இருந்து வருது. அதாவது ரஷ்யா, மங்கோலியா, வடகொரியா, தென்கொரியா, சீனா தாண்டி வியட்நாம், கம்போடியா எல்லா நாடுகளும் தாண்டி வருது. அந்த நிகழ்வு ஏற்கனவே, அந்த காற்று ஏற்கனவே எங்க போயிட்டு இருந்துச்சுன்னா ஆஸ்திரேலியா நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அதாவது எப்படின்னா சுமத்ரா தீவு வழியாக தென்சீன கடல் வழியா போயிட்டு இருந்துச்சு. அப்போ அது அந்த காற்று அந்த பக்கம் திரும்பி இருக்கிறது, அந்த பக்கம் போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு வந்து குளிர்காற்று இமயமலையில இருந்து வரும், பாகிஸ்தான்ல இருந்து வரும். ஆகவே எங்கேயோ ஒரு நிகழ்வு ஒரு இடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது செட்டிங் அப்படியே சேஞ்ச் ஆயிடும். இப்போ ஒண்ணு இல்லை, ஏன் மழை இப்ப பெய்யல அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல்ல மழை பொழிந்து கொண்டே இருக்கு. பொதுவா நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், நீர் ஆவி காற்று தரை ஏறிய பொழுது தரையில் இருக்கக்கூடிய, தரையில் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக சென்னை நோக்கி, தமிழ்நாட்டின் கடலோரம் நோக்கி வரக்கூடிய அந்த குளிர்காற்று கரை ஏறிய பிறகு குளிர்வித்தால் கரையில மழை. கரை ஏறும் முன்பே கடலிலே எதிர்த்து தடுத்து வழிமறித்து குளிர்விக்கும் அமைப்பாக தற்பொழுது வியட்நாம், கம்போடியாவிலிருந்து குளிர்காற்று வங்கக்கடலுக்கு வருது. அந்த காற்று அப்பொழுது கணிக்கும் பொழுது அது ஆஸ்திரேலியா பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அங்க ஒரு புயல் இருந்துச்சு, அந்த புயலானது செயலிழந்து விட்டது. ஆகவே அங்க போன காற்று டக்குன்னு அடுத்த சிஸ்டம் எங்கன்னு பார்த்தா இங்க வருது குளிர்காற்று. அப்ப குளிர்காற்று வந்தது, அந்த குளிர்காற்று வராம இருந்தால் வட இந்திய குளிர்காற்று சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில தரையில குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். நீராவி காற்று தரை ஏறி இருக்கும், தரையில குளிர்வித்திருக்கும். ஆனால் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மேற்கு நோக்கி திரும்புவதற்கு முன்பே கடலிலேயே எதிர்த்து குளிர்வித்து அங்கிருந்து அந்த காத்துல இருக்கக்கூடிய நீராவியை காலி செய்துவிட்டு வறண்ட காற்றை அனுப்பியது கடந்த 2 நாளா. இன்றைக்கு பெய்த மழைப்பொழிவு கூட சென்னைக்கு பெய்து கூட சும்மா 7 சென்டிமீட்டர் தான். ஆனா நிகழ்வு வலுவான நிகழ்வு. மழையெல்லாம் கடல்லே பெய்து கொண்டிருக்கிறது, கடல்லேயே மழை. ஆகவே காரணம் என்னன்னா தப்பி வந்த மழை தான் அந்த 7 சென்டிமீட்டர் சொல்லலாம். கடல்ல பெய்தது போக தப்பி வந்த மழை தான், ஏன்னா வழிமறித்து கொட்டி கொண்டிருக்கிறது. ஆக உலகத்துல இருக்கக்கூடிய, அதாவது அவர்கள் பேசுவது வந்து வானிலை பாடம் கல்வி பாட புத்தகத்துல இல்லை, அதனாலதான் அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஏதோ பக்கத்து ஊரு அடுத்த மாவட்டத்தில இருந்து தான் காத்து வருது, நம்ம கட்டுப்படுத்தி உள்ளான்னு. காற்றுக்கு எதுவும் வேலி போட முடியாது. ஒரு செஸ் போர்டு, மனிதனாக நகர்த்தப்படக்கூடிய செஸ், ஒரு என்ற காயா அவர் நவுத்துவாரு தெரியாது, இவர் நவுத்துற அரு நவுத்துற அடிச்சிருவாங்க. அதே போல காற்று எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சிறு மாறுதல் ஏற்படுத்தும் பொழுது அது பெரிய மாறுதலை கொண்டு வந்து இங்கே விட்டுரும்.
ஆகவே இதை வந்து நாம வந்து நம்ம ஒண்ணுமே இல்லை, தரையில இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் காற்றுக்கு திசையும் வேறுபடும், வேகமும் வேறுபடும். கடந்த நிகழ்வு 3100 மீட்டர் உயரத்துல இந்த நிகழ்வு இருந்துச்சு. இன்னைக்கு 4500 மீட்டர் உயரத்துக்கு கூடியிருக்கு, கொஞ்சம் கூடியிருக்கு. இதே 3100 மீட்டர் உயரத்திலேயே இருந்துன்னு வச்சுங்களேன், இது யூட்டேனே போடாது, செயலிழந்து இங்கேயே கரை கடந்திருக்கும். இது 4500 மீட்டர் உயரத்துக்கு போனதுனாலதான் கொஞ்சம் வடக்கு நோக்கி போகுது. இதே 3100 இருந்திருந்துன்னு வச்சுங்க, இது வடக்க போகவே போகாது, இங்கேயே வந்திருக்கும். ஆகவே வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள் வழிவிடும் பொழுது உயரக்கூடும், இடையூறு கொடுத்தா உயர குறையும், பல்வேறு இடையூறுகள்னால எல்லாமே ஏற்படும். ஆகவே இதை வந்து நம்மள்ட்ட எந்தவித கருவியும் இல்லாமல் பல்வேறு உதவிகள் வெளிநாட்டோட இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் படங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம கணிக்கிறது என்பது விடிய விடிய தூங்காம. இன்றைக்கு கூட நம்ம சோர்வா தான் பேசிட்டு இருக்கோம். 2:30 மணிக்கு தான் அறிக்கை போடுவோம், 2:30 மணிக்கு படங்கள் வரைவோம், 11:30 மணிக்கு படுத்து 2:30 மணிக்கு தான் எந்திரிச்சுட்டு இருக்கோம் மழைக்காலம் வந்தாலே. அதுவும் இந்த மாதிரியான ஒரு மக்களோட கருத்து என்பது வந்து புரிதல் இல்லாமை தான் அவர்களுக்கு காரணம். சுத்தமா புரிதல் இல்லை. நானே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. ஆரம்பத்துல நான் வந்து பள்ளியில வானிலை குறித்த ஆய்வு கூட நிறுவி இருக்கிறேன். நிறுவி மாணவர்களுக்கு வானிலை ஆய்வை தூண்டுறேன். அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு நான் பார்க்கும் பொழுது அந்த தூண்டப்பட்ட மாணவர்கள் அப்படியே அவங்கவுங்க வானிலை அறிக்கையை ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆய்வு பண்ண ஆரம்பிச்சு உலகமே மறந்துடுவாங்க, குடும்பத்தை பார்க்க முடியாது, எதையுமே பார்க்க முடியாது. சரி ரைட், அப்படியே குடும்பத்தை மறந்து வாழ்க்கை மறந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இதுல இறங்கினாலும் மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்குமான்னா கிடைக்காது. எல்லோரும் அப்படித்தான். இன்றைக்கு கூட பல வானிலையாளர்கள் இன்றைக்கு நேற்று பேசியவர்கள் இன்றைக்கு காணும் வானிலை ஆய்வு நிறுவனம் எவ்வளவோ நேரத்துல அவர்கள் வந்து மக்கள்கிட்ட ஒரு அவப்பேரை வாங்கி இருக்குது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கூட. அது கூட நானும் எல்லோருமே ஏதோ ஒரு இடத்துல மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சனை என்னன்னா அவர்களுடைய புரிதல் இல்லாத காரணத்தினால்தான். என்ன கூட கேட்பாங்க, சார் உங்களுக்கு பிறகு உங்க பையனுக்கு ஏதாவது பிராக்டிஸ் கொடுத்தீங்களா, ட்ரைனிங் கொடுக்குறீங்களா அப்படின்னா. வேண்டாங்க ஐயா, எனக்கு நான் படுற கஷ்டம் போதும், இதுக்கு மேல என் பையனும் படணுமா, வேண்டவே வேண்டாம். நிச்சயமா இது தூங்க முடியாது சார், குடும்பத்தை பார்க்க முடியாது, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். தூங்கிட்டு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அது எதுன்னு அதான் சொன்னேனே, ஒரு நத்தை ஒன்று போய் கொண்டிருக்கிறது. இந்த நத்தையை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாதான் அந்த நத்தை எந்த இடத்துக்கு போனுச்சுன்னு தெரியும். கொஞ்சம் போயிட்டு இருக்கீங்கன்னா வேற ஒரு நத்தையை தான் காமிப்போம் நம்ம, இந்த நத்தை அந்த நத்தையா இது நத்தை. அதே போல கண்டினியூவா அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும், ஆய்வறிக்கையில் தொடர்ந்து இருக்கணும். நானே 4 வயதுல இருந்து ஏற்பட்ட ஆய்வு இது.
4 வயது, மன்னிக்கவும் 4ஆம் வகுப்பு, மன்னிக்கவும் 4ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பிலிருந்து ஏற்பட்ட ஆய்வு தொடக்கம். 91ல இருந்து வானிலை அறிக்கை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அப்பொழுதிலிருந்து இன்னும் பாடம் கற்றுக் கொண்டிருக்கிறேன். 34 வருடம் வானிலை அறிக்கை சமர்ப்பித்து ஆகிவிட்டது. ஆரம்பத்துல ஒரே வரியில தமிழ்நாட்டில் மழை பெய்யும்னா டக்குன்னு பெய்யும். ஒரு வரியில SMS அனுப்பணும், ஒரு SMS தான், தமிழ்நாட்டில் மழை பெய்யும், அவ்வளவுதான். நாளடைவில அந்த SMS 10 SMS அளவிற்கு பெரிய அளவில் டைப் செய்ய வேண்டிய போச்சு. அங்கே மழை பெய்யும், இங்கே பெய்யாது, அங்க பெய்யணும் பெரிய அளவில். ஏன்னா இயற்கை மாறிக்கொண்டே போகிறது. நாளடைவில பெரிய கட்டுரை மாதிரி எழுத வேண்டிய போச்சு வானிலை அறிக்கை. அப்போ 10 100 SMS ஆகும், போகாது அந்த SMS. Cut பண்ணி கட் பண்ணி தான் அடிக்கணும். ஆகவே அதெல்லாம் இயலாமல் போய்விட்டது. தெருவுக்கு தெருவு வானிலை அறிக்கை சொல்ல வேண்டியதா போச்சு. கிராமம், அதாவது முதல்ல மாவட்ட வாரியா மாறிடுச்சு, இப்ப வட்டார வாரியா மாறுது, அப்புறம் ஊர் வாரியாக வானிலை அறிக்கை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்புறம் ஒரு வீட்டுக்கு கொல்ல பக்கம் மழை பெய்யுது, தெருப்பக்கம் மழை பெய்யல, அப்படி இருக்கு. தாராபுரம்ன்ற பகுதியில பாத்தீங்கன்னா வீட்டுல மழை பெய்யும், வயல்ல மழை பெய்யாது, வயல்ல மழை பெய்யும், வீட்டுல பெய்யாது, எல்லாம் அருகே அருகே பின்பக்கத்திலே அப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த வானிலையை கணிப்பது என்பது சவால். ஆனால் சவால்களை போராடி கணிக்கிறோம் என்றால் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க போராடுறோம், இரவு பகல் கண் விழித்து அதை போராடுறோம் அப்படிங்கிறது.
ஆமா சார், உள்ளபடியே வந்து திமுக அமைச்சர் ஒருத்தர் வந்து சமீபத்துல சொல்லியிருந்தாரு, வானிலையை வந்து சரியான முறையில கணிக்கிறது முடியாது, 100% யாராலையுமே கணிக்க முடியாதுன்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதே போல இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய கணிப்புகள் அவ்வப்போது சில விஷயங்களை மாறுபாடு அடையதான் செஞ்சது. நம்ம பெங்கல் புயல்லே நம்ம பார்த்திருக்கலாம். இப்படி பல கணிப்புகள்ல சில தவறுகள் நடக்கும், அது இயல்பாவே நடக்கக்கூடிய தவறுகள் தான். அது தவறுகள்ன்றதை விட வானிலையில் ஏற்பட்ட ஒரு மாறுபாடு இருந்தா நம்ம புரிஞ்சுக்கணும், இதை மக்கள் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறதான். அதுக்காக தான் அந்த கேள்வியை உங்கள்ட்ட நான் முன் வச்சேன். நீங்க கொஞ்சம் விளக்கமாவே அந்த கேள்விக்கு நீங்க பதில் கொடுத்துருக்கீங்க சார். தொடர்ச்சியாக நம்ம அதை பற்றி நம்ம பேசுவோம் சார்.
வானிலை ஆய்வு நிறுவனமே என்ன சொல்லி நன்றி.
சொல்லுங்க சார்.
வானிலை ஆய்வு நிறுவனமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் கணிப்புகள் தவறுகிறது என்று கேட்ட பொழுது அவர்கள் என்ன சொன்ன காரணமா பெரிய அளவிலே ஒரு அறிக்கையை ஒன்று படித்தார்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வளவு கருவிகள் இருந்தாலும் அது புள்ளி விவரத்தை மட்டுமே கொடுக்கும். எவ்வளவு வெப்பம் இங்க எவ்வளவு இருக்கு, காற்றோட போக்கு எவ்வளவு வேகம், எவ்வளவு உயரத்துல எவ்வளவு வேகத்துல காற்று போகுது, இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் மட்டும்தான் கொடுக்கும். அதை வைத்துத்தான் நாம கணிக்க முடியும். ரேடார் என்பது மழை வருவதை மட்டும்தான் சொல்லும். எந்த இடத்துல மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு, அது எந்த இடத்துக்கு வரும் அடுத்தது, அப்படி மட்டும்தான் சொல்லியிருக்கேன். 10 நாள் வானிலை இருக்கு, இதெல்லாம் சொல்லும் பொழுது கணிப்பது என்பது கணினி கணிப்பு, அது கணிக்க முடியாது. கணினி வந்து இப்ப கணினியே உங்களுக்கு பாருங்களேன், கணினியே வல்லரசு நாடுகள், நீங்க அதை போய் வல்லரசு நாடுகள் இருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் கையில வச்சிருக்கக்கூடிய ஆப்ல இருக்கக்கூடிய கணினி மாதிரிகள் ஏதாவது சரியா காட்டுதா? 10 மாதிரிகளும் 10 விதமா காட்டுது. இவர்கள்ட்ட சாதாரண மூளை இல்லை. அவங்க அமெரிக்க வல்லரசு, ஐரோப்பிய யூனியன், பிரான்ஸ், இத்தாலி, ஆஸ்திரேலியா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியை காட்டுகிறது. ஆகவே அவர்களெல்லாம் கற்றறிந்தவர்கள், பெரிய மேதைகள், வல்லரசுகள்ல பெரிய பெரிய செயற்கைக்கோள்லாம் வச்சுட்டு விமானத்தை கொண்டு போய் வானத்துல வச்சுக்கிட்டு வானிலை ஆய்வு பண்றவங்க. அதாவது விண்வெளியில இருந்து கொண்டே வானிலை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மள தரையில இருந்துட்டு இருக்கோம். அவர்களாலேயே தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நமக்கு you turn போட்டு தமிழ்நாட்டுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து 23ஆம் தேதி மழை பொழிவு கொடுக்கணும்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதே இதுல GFS America என்ன சொல்லுது, கொல்கட்டா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பல்வேறு ECMF ஐரோப்பிய யூனியன் என்ன சொல்லுது, மத்திய வங்கக்கடல் போய் அப்படியே அந்தமான் சுத்திட்டு சென்னை மேல வந்து ஏறும் செயலிழந்து, அது மழையே தராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய முரண்பட்ட கருத்து. அப்படித்தான் தமிழ்நாட்டில் கூடிய இருக்க எல்லா வானிலையாளர்களுக்கும் அவர்களுக்கென்று தனித்தனியாக ஆய்வுல வேறுபாடுகள் இருக்கும். ஆகவே இப்படித்தான் மாதிரிகள் மாதிரிதான் வானிலையாளர்களுக்கு உள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் அந்த முடிவுகள் எடுப்பதில் எல்லாம் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுதான் அது மக்களுக்கு புரிதல் வேண்டும்.
இது போல பல மாதிரிகள் இருக்கு. அந்த மாதிரிகள் அடிப்படையில் தான் நம்ம வந்து வானிலை அறிக்கையை சொல்லிக்கிட்டு இருக்கோன்ற ஒரு புரிதல் மக்கள் கிட்ட இருக்கணுன்றதான் நான் அதுக்காக தான் அந்த கேள்வி நான் முன் வச்சேன் சார்.
மக்களுக்காக பணியாற்றுகிறார்கள் என்கின்ற புரிதல் இருந்தால்.
பல்வேறு விஷயம் நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். மக்கள் முதல்ல தெளிவடையட்டும் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.